ఈసారి కప్ మనదే.
ఈసారి కప్ మనదే.
தான் ஜெயிக்கும்னு என் தம்பி எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். Okay SRH, okay sir.
எவ்வளோ தூக்கி போட்டு போறான் பாவம். ஈசாலா கப்பு நம்ம நம்மளால வாழ்க்கை கொடுக்கலாம்னு எடுத்துன்னு வரோம் ப்ரோ.
ஸ்டேடியம்ல நீங்க கூட அந்த சவுண்ட் கேட்டிருப்பீங்க, சிஎஸ்கே சிஎஸ்கே சிஎஸ்கே. என்ன பண்றது, போனதை நினைச்சு வருத்தப்பட வேண்டான்ட்டு சைலண்ட் ஆயிட்டோம்.
எஸ்ஆர்எச் தான் வின் பண்ணுவோம்னு நினைச்சோம்.
ஆமா.
சிஎஸ்கே இல்ல.
கண்டிப்பா ஜெயிச்சிருவோங்க. எனக்கு ஒரே ஒரு ரோடு எஸ்ஆர்எச் பதினோரு பேர் மட்டும்
எல்லார் பேருமே தெரியுங்க. ஏன்?
சொல்லுங்க.
pat cummins, Klaasen, Markram, Abhishek and நிறைய பேர் இருக்கு. ஆ நட்டு.
சூப்பர் ஃபீல்டிங் நல்லா பண்ணாங்க. நல்லா பயந்தோம், என்னடா ரன்ஸ் கம்மியா இருக்கே இது பண்ணுவாங்க.
எப்படி அவங்க சேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். சூப்பரா பண்ணாங்க. ஆனா
இன்னைக்கு மேட்ச் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா நாங்களே ஆர்ஆர் தான் வின் பண்ணோம்னு சொல்லி நினைச்சோம். ஆனா இவங்க வாய்ப்பே இல்லை. இவங்க ஃபீல்டிங் வேற லெவல்ல பண்ணாங்க. சான்ஸ் இல்லை, நல்லா பண்ணாங்க. நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளவு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலி ஆர்ஆர் ஜெயிப்பாங்கன்னு நினச்சேன். இல்லை, எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் நல்லா இருந்துச்சு எஸ்ஆர்ஹெச்ல. ஸோ அவங்க ஜெயிச்சாங்க. யா, டிசப்பாயின்மெண்ட்லாம் இல்லை, அவங்க நல்லா ஜெயிச்சாங்க. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்க ஜெயிச்சாங்க.
Yeah, we love S R H and we are so happy to see S R H win. Uh, we are happy we entered the finals and we definitely hope we'll take the cup this time. Isari cup maade.
So now it's a winning spirit. இன்னைக்கு கண்டிப்பாக ஜெயிச்சுன்னு தான் வந்தேன். Flight got delayed due to some reasons. அப்புறம் இங்கே ரெடி ஆகிட்டு வரதுக்குள்ளே டிக்கெட் டிக்கெட்டுக்கு வந்து இந்த கேஷ் லாக் ஆயிடுச்சு. Cyber attack account, bank account. அதுக்கப்புறம் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேங்க் வந்து லீவ் இன்னைக்கு. So there is no way of to source a fund. எது அன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம எஸ்ஆர்எச் தான் ஜெயிக்குது. நான் வந்துட்டேன்ல. ஆமாம் ஆமாம் ஜெயிச்சிருச்சு. ஸோ அகெயின் ஃபைனல்ஸ் பற்றி எதனா கேட்கணுமா? ஃபைனல்ஸும் நம்ம தான் ஜெயிக்கணும். நான் நிறைய மேஜிக் பண்ணிட்டு இருக்கேன், பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரம் சவுதி அரேபியா.
நான் எஸ்ஆர்ஹெச் சப்போர்ட் பண்ணி தான் வந்தேன். ஏன்னா நான் வந்து டை ஹார்ட் சிஎஸ்கே சப்போர்ட்டர். பெங்களூரில் போயிட்டு அன்றைக்கி தோனி அவுட் ஆன பிறகு கண்ணீர் விட்டு தான் ரிட்டர்ன் வந்தேன் சென்னைக்கு. அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணேன், நம்ம பக்கத்தூர் ஹைதராபாத், அதே சப்போர்ட் பண்ண வேண்டியது தான். சூப்பராக ஆடினாங்க, சும்மா சொல்லக்கூடாது. கேகேஆருக்கு ஃபைனலில் போட்டி கொடுக்குற அளவுக்கு கரெக்டான டீம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் தான். இன்றைக்கி அந்த one seventy five one seventy five C இது சென்னை பிச்சுக்கு எப்பவுமே நல்ல ஸ்கோர் தான். அதை டிஃபெண்ட் பண்ணாங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். தரமான மேட்ச். எஸ்ஆர்ஹெச் சப்போர்ட் பண்ண வந்து ஆரஞ்சு ஆர்மி டெம்பரரி. நெக்ஸ்ட் இயர்லேருந்து மறுபடியும் எல்லோ தான், சிஎஸ்கே தான்.
நான் வந்து ஆர்ஆர் தான் ஜெயிப்பாங்கன்னு நினச்சி வந்தேனா, ஹோப்பே போயிடுச்சு. நான் எதுக்கு ஆர்ஆர் தான் வந்து ஜெயிப்பாங்கன்னு நினச்சேன்னா, ஆர்ஆர் தான் rcb அடிச்சு ஓட விட்டாங்க. அதனால ஸோ அந்த நம்பிக்கையில வந்தேன், ஏதோ ஜெயிக்கலான்னு. தோத்துச்சு விடுங்க. ஆனால் நான் ஒரு பக்கா சிஎஸ்கே ஃபேன்.
ipl match வந்து சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் பார்க்குறேன். நினச்சி கூட பார்க்கல, வேற லெவல் வைப்பாக இருக்கு.
எஸ்ஆர்ஹெச் ஃபைனல் வந்தாலும் எனக்கு வந்து முழு திருப்தி தான். எல்லாமே எல்லாம் சன் டிவி எல்லாமே வேற லெவல் வைப்பு, எல்லாருமே செம்ம என்ஜாய்மெண்ட்டு மாஸ் பண்ணிட்டாங்க.
யார் வின் பண்ணாலும் பரவாயில்லன்ற ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில தான் வந்தோம். ஏன்னா rcb தோத்துருச்சு, அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. போஸ்டர்லாம் கூட ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம் பாருங்க. Thank you Sanjay, எங்க மனசுல உள்ள பாரத்தையே குறைச்சிட்டாரு. பரவாயில்ல, டஃப் லக். ஆர்ஆர் வந்து கொஞ்சம் இனிஷியலாக நல்லா விளையாடி இருந்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருந்திருக்கும். பட் எஸ்ஆர்எஸ் ஜெயிச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ப்ரோ எஸ்ஆர்ஹெச் தான் ஈக்குவலா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா காம்படிட் பண்ணாங்க. எஸ்ஆர்ஹெச் தான் ஆக்சுவலா ஈஸியா வின் பண்ற மேட்ச் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டைரக்டா விட்டாங்க. ஸோ ஸ்பின்னர் சூப்பரா போட்டாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி, டோனியோட ஸ்ட்ராட்டஜியை, அதாவது அந்த டீம் ஆப்போனண்ட்டுக்கே இப்படி ஒரு ஸ்பின்னிங் லைனப் இருக்குதுன்றதே தெரியாத ஒரு லைனப்பை யூஸ் பண்ணி சூப்பராக ஜெயிச்சாங்க. ஏன்னா போட்டது எல்லாமே ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர், மெயின் ஸ்பின்னரே கிடையாது. Main I mean pure all time ஸ்பின்னரே கிடையாது. எல்லாமே அபிஷேக் சர்மா, மார்க்ரம், ஸோ இன்னொருத்தரும் வந்து ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் தான் சபாஷும். ஸோ பியூர் ஸ்பின்னர் இல்லை, என்னடா ஒரு ஸ்பின் ஸ்பின்னிங் லைனப்பே இல்லாமல் வருது, ஒஸ்டா தொகை போகுதுன்னு நினச்சேன். சூப்பராக பண்ணிட்டார், நல்ல கேப்டன்சி.
ராஜஸ்தான் ஜெயிப்பான்னு நினச்சேன், எஸ்ஆர் ஜெயிச்சிட்டாங்க. குட் கேம் தான். ஆனால் நல்லா ட்ரை பண்ணி ஆடினாங்க. ஒன்றும் விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருந்துருச்சு. விக்கெட் இருந்தால் மேபி ஆடி இருக்கலாம், ஆர்ஆர் ஆடி இருக்கலாம். அதுமாரி எஸ்ஆர்ஹெச் பவுலிங் நல்லா போட்டாங்க.
நான் ஹைதராபாத் தான். ஹைதராபாத்னா நான் வந்து ipl எந்த ஃபேனும் கிடையாது, pat cummins ஃபேனு. அதனால அவன் கேப்டன் வந்தனால ஹைதராபாத். ஹைதராபாத் அதே மாதிரி ஜெயிச்சு செம்மையாக பவுலிங் போட்டாங்க, எல்லாமே பயங்கரமாக பண்ணாங்க. எட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா அடிக்கல, அதான் ஐம்பது கிலோ அவுட் ஆயிட்டான், நூறு அடிப்பான்னு நினச்சேன். அந்த எக்ஸ்பெக்ட் நல்லா பண்ணாங்க.
நான் எஸ்ஆர்எச் ஜெயிப்பாங்க தான் வந்தேன். எனக்கு எஸ்ஆர்எச் ஜெயிச்சு சந்தோஷம். எனக்கு அப்பலேருந்து எஸ்ஆர்எஸ் செகண்ட் ஃபேவரட் டீம். நீங்க அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெயின், வார்னர், தவான் அப்படி இருந்தாங்க. இப்போ கம்மின்ஸ், நம்ம நட்ராஜன், நமக்கு வந்து எல்லாம் ஹெட், அபிஷேக் சர்மா. ஸோ நான் எஸ்ஆர்எஸ் ஜெயிக்கணும்னு வந்தேன், ஜெயிச்சிட்டாங்க. ஃபைனல்ஸும் அவங்க தான் ஜெயிக்கணும்னு ஹோப் பண்றேன்.
நான் ஆர்ஆர் தான் ப்ரோ வின் பண்ணுவாங்கன்னு நினச்சி வந்தேன். சஞ்சுக்காக வந்தேன். டிசப்பாயின்மெண்ட் தான் ப்ரோ. செம்ம ஸ்டார்ட்டு, நல்லா பவுலிங் போட்டாங்க. ஒன் செவன்ட்டி தான் டார்கெட்டு.
எஸ்ஆர்ஹெச்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம். Because நாங்கள் ஆஸ்திரேலியா ஃபேன்னால எஸ்ஆர்ஹெச் சப்போர்ட் பண்ணுறோம். rcb யும் எஸ்ஆர்ஹெச்சும் இங்கே விளாண்டோம் நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட் நடக்கலை. வந்தால் கிங் கோலி வந்து ஆர்டர் பார்த்துருக்கலாம். பட் இந்த வாட்டி அவங்களால கப் எடுக்க முடியல. பட் எனிவே ஆரஞ்சு கேப் அவர் தான், அந்த கிங்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ நம்ம வேர்ல்டு கப்பில் போயிட்டு நம்ம வின் பண்ணுவோம். எஸ்ஆர்ஹெச் அகைன் எஸ்ஆர்ஹெச்சில் வந்து pat cummins சைலண்ட் பண்ணிட்டாரு. அடுத்த மேட்ச்சு கேகேஆரை சைலண்ட் பண்ணுவார்.
எஸ்ஆர்ஹெச் தான். We thought S R H should win. S R H support தான் பண்ணோம். ஏன்னா Pat Cummins is a great investment அங்கே. ஸோ கண்டிப்பாக you will take them in will take them into finals நினச்சோம். கூட்டு போயிட்டாரு. இப்போ ஃபைனல்ஸ் திருப்பி அவங்க ஜெயிப்பாங்க. எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் will win.
ஆக்சுவலாக இன்னைக்கு ஆர்ஆர் தான் ஜெயிக்கும்னு நினச்சோம். Because வந்துட்டு லைக் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க. ஒன்று சால் இருந்தாங்க, அஸ்வின் இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் ஆனால் ஆக்சுவலாக சொல்ல போனால் இவங்க அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறம் ஷாபாஸ் அகமது, அதுக்கப்புறம் மார்க்ரம், இந்த மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து நீங்க நல்லா மேட்சை முடிச்சிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ சேப்பாக்கு வந்து ஆல்வேஸ் ஸ்பின்னர்ஸோட கிரவுண்டு தான். பட் வந்துட்டு இவங்க இன்னைக்கு எஸ்ஆர்எச் நல்லா யூட்டிலைஸ் பண்ணாங்க ஸ்பின்னர்ஸ்.
நான் வந்து ஆர்ஆர் ஜெயிக்கணும்னு நினச்சேன், அஸ்வினுக்காக ஜெயிக்கணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு சிஎஸ்கே, எப்பவுமே சிஎஸ்கே தான் இங்கே. அதுக்கப்புறம் ஆர்ஆர் வந்து rcb ஜெயிச்சதுனால ஆர்ஆருக்கு சப்போர்ட் பண்ணலாம் இருந்தேன்.
ஏன் rcb ஜெயிச்சதுன்னா வந்து அவங்க வெளியில போய் நம்ம ஃபேன்ஸை வந்து பண்ண த நடத்தின விதனால தான் வந்து ஆர்ஆருக்கு இன்னும் சப்போர்ட் பண்ண தோணுச்சு. இன்னைக்கு ஆர்ஆரும் தோத்துருச்சு. ஸோ எஸ்ஆர்ஹெச் கேகேஆர் நியூட்ரல் ஃபேனாக போயிட்டு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
Yeah, we are like uh, Rajasthan, Rajasthan supporters, but yeah, uh, S R H were deserving team, which went into the finals. It was great. Wish, wish them all the luck, and yeah, uh, would see Klaasen and uh, the other guy Head to have a bla- blazing uh, finals.
நான் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் தான் வின் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். But we are the R C B supporter, ஓகேங்களா? சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் ஒரு செவன்டீன் இயர்ஸ். பட் இந்த வாட்டி ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்காம ஒரு ஒரு பிளேயர் மேலே மட்டும் திணிச்ச மாதிரி இருந்தது. ஸோ rcb மேலே rcb வின் பண்ணி வரணும்னு நினச்சோம். பட்டு Ee Sala Cup நமதுன்ற மாதிரி எப்படும் நான் அம்முடு நான் மாதிரி ஆயிடுச்சு.
ப்ரோ, இன்னைக்கு வந்து நான் வந்து எஸ்ஆர்ஹெச் சப்போர்ட்டரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். ஃபைனல்ஸ்க்காக எதிர்பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சே ஆகணும். So by God's grace, S R H should win against K K R. We love S R H. Pat Cummins, Pat Cummins has been a amazing captain, uh, proper team spirit, and uh, he's a ex- proper motivation for uh, the entire team. Amazing uh, coordination. Today the bowling was exceptionally well. They have performed really well. So we are very happy.
Bro, today S R H win பண்ணிச்சு ப்ரோ. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆர்ஆருக்கு ரொம்ப நிறைய சான்ஸ் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆகும்னு நினச்சி கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. கையும் இல்லை காலும் இல்லை. ஆனால் ரொம்ப ஃபைனலாக ஹாப்பி ப்ரோ. ஸ்கோர் வந்து கம்மியானாலும் சரி, ஃபீல்டிங் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. வெல் பிளேடு அவங்க வந்து. அகமது வந்து விக்கெட்ஸ் த்ரீ விக்கெட்ஸ் பண்ணார். ஸோ அவர் பேர் என்னது, பிளாக்
கேகேஆர்.
Full name
Kolkata Knight Riders.
இவங்க இல்லை, ஃபைனலுக்கு இல்லை. இப்போது ஆர்ஆர்ல அந்த பிளாக் பர்சன் இருக்கார்ல, ஆ பவல்.
பாவலா?
அவர் அவர் பார்த்து தான் கொஞ்சம் பயந்துட்டேன். நிறைய சிக்ஸ் போடுவாருன்னு இருந்துச்சு. ஸோ அவரும் ஆயிட்டார். ஸோ ரொம்ப ஹாப்பி ப்ரோ. எஸ்ஆர்ஹெச் ஃபைனலுக்கு போயிடுச்சு.